ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்றக்காக நம்ம சாதம் எல்லாம் வச்சு மீதமாயிடுச்சு பாருங்க நம்ம மீதமான சாதம் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் அதை ஒரு மிக்சி ஜார்க்கு மாற்றிக்கலாங்க மாத்திட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம சாதம் எடுக்கிறோம் கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும் அதையும் உள்ள சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சு எடுத்துக்கலாங்க அரைச்சு எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க அரைக்கும் போது இடையில தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு கப் அளவு சாப்பிட்டுக்கு வந்து கால் கப் அளவு தண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் ரொம்ப தண்ணி பத்துல இருக்க கூடாது அதே சமயம் ரொம்ப கெட்டியா இருக்க கூடாதுங்க நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம் நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் மீடியம் பிளேம்க்கு மாத்திட்டு கொஞ்சமா நடு சேர்ந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியே கட் பண்ணி உள்ள சேர்த்துக்கலாங்க நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன் நீங்க பாதம் இந்த மாதிரி எது வேணாலும் தாராளமா சேர்த்துக்கலாம் இப்ப இது லைட்டா பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறம் இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாங்க இனி வந்து நெய் நெய்யது நம்ம சேர்க்க தேவையில்லை ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துக்க இல்லைங்களா அதுவே கரெக்டாக இருக்கும் அதே நெய்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதத்தை அரைச்சி எடுத்து வச்சிருக்க இல்லைங்களா அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க லைட்டாக தண்ணி பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கைவிடம் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாகுங்க பாருங்கள் இப்போ லைட்டாக கெட்டியாக இருக்கு இல்லைங்களா இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம் நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன் நீங்கள் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் கலர்லேயே அப்படியே விட்டுட்றலாங்க இப்போ அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் நான் ஃபுட் கலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன் இப்போ இதோடயே நான் ஒரு கப்பளவுக்கு சர்க்கரை உள்ள சேர்த்துக்கிறேன் நம்ம எந்த அளவுக்கு சாதம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு முக்கால் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க அதுக்கப்புறம் லைட்டாக ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாயிடும் இப்போ வந்து ரெண்டு ஏலக்காய் லைட்டை தட்டி நான் உள்ளே சேர்த்துருக்கேன் நல்லா வாசனையாக இருக்கிறக்காக உங்கள் வீட்டில் ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா அது கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம் பாருங்க இப்ப கைவிடம் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா பேன்ல ஒட்டாம இருக்கு இல்லைங்களா இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெளியில எடுத்துடலாங்க இன்னுமே ரொம்ப கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டா இருக்கும் அது அவ்வளவா நல்லா இருக்காது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா அது ஃபுல்லா உள்ள சேர்த்துக்கலாங்க சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம் இப்போ இது லைட்டா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க பாருங்கள் பார்க்குறக்க எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க இது வந்து மீதமான சாத்துல நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த ஹல்வா ரெடி பண்ணிக்கலாம் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி மீதமான சாத்த வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம சென்னை அப்லோட் பண்ணியிருக்கேன் நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்